Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். கடந்த ரெண்டு மூணு நாளாக நெட்ஒர்க்கு ஒய்ஃபைலாம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்ததுனால தான் என்னால் உங்கள்கிட்ட சரியாக வந்து வீடியோவும் போட முடியல, நியூ இயருக்கு வாழ்த்து சொல்ல முடியல. அதனால் யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர், புத்தாண்டு ஒரு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ க கரெக்டாக ஓரளவு ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். பரமனும் Ilamathi யும் இங்கே கலாமா வீட்டுக்கு வராங்க. கலாமா ரொம்ப எதிர்பார்த்து உட்காந்துருக்காங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா கல்யாணத்துக்கு Paraman சம்மதிச்சிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுமே இங்கே கலாமாவாக இருக்கட்டும் ரஞ்சிதமாக இருக்கட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா ரஞ்சிதம் வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா Paraman வந்து அதாவது க பொண்ணு பார்க்க போகிற இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் கண்டிஷன் போட்டிருக்காருல, அந்த கண்டிஷனை சொல்கிறாரு. நான் எங்கே போனாலும் எந்த பொண்ணை பார்த்தாலும் தாலி கட்டி முடிக்கிற வரைக்கும் நீ என் கூட வந்து இருக்கணும், அதே நேரத்தில் பொண்ணுக்கு தோழியாகவும் இருக்கணும்னு சொல்லிடுறாங்க. முதல்ல Ilamathi முடியாதனால அதுக்கப்புறம் சரின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்து கலாமா சரி நம்ம அடுத்து ஒரு பொண்ணு ஏதாவது ச ச அதாவது வெப்பரம் இல்லாத மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம சொல்கிறத பரமனை கேட்க வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டம் போட்டு அதை கலாமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிஷியோட அப்பா அம்மா ரோட்டில் ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Paraman இந்த வழியாக வராரு. இப்போ பரமனோட ஆட்டோவில் வராங்க. ரிஷி மேலே கோவமாக தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த விஷயத்த சொல்லி இப்போ Paraman பேசி மன்னிப்புலாம் கேட்குறாரு. நான் தான் இந்த விஷயத்தெல்லாம் வெளியில் கொண்டு வந்து இந்த மாதிரி பேசிட்டேன் அப்படிங்கிற விஷயம்லாம் இருந்தாலும் அவங்க வந்து ரிஷி மாதிரி ஒரு பையன் இருக்கிறது வந்து நாங்கள் ரொம்ப அவமானமாக நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி, அதான் அந்த மாதிரி பண்ணிட்டார் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க பேசுகிறாங்க. பரமனை ரொம்ப நல்ல மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயம்லாம் பேசுகிறாங்க. எல்லாம் வந்து அவங்க வீட்டு வாசலில் இறங்குறாங்க. இங்கே காருக்குள்ளார ரிஷி இருந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க. Paraman சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அவங்க ரொம்ப பரமனை பார்த்து இந்த மாதிரி நமக்கு ஒரு பிள்ளை இல்லையே அப்படிங்கிற மாதிரி ரிஷியோட அப்பா அம்மா நினைக்கிறாங்க. இங்கே ரிஷி வந்து எங்கள் அப்பா அம்மா கிட்டே நீ நல்லவனா அவர் யார், நான் உன்னை பழி வாங்குறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா Paraman வீட்டு வீட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிகிட்டு இருக்காரு. என்ன கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க போது அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஏதுங்கிற விபரத்தெல்லாம் சொல்கிறாரு. எப்படி ப அதாவது Ilamathi கூட வாழ போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கடைசியில் பார்த்தா அதெல்லாம் நினச்சியும் பார்க்குறாரு. ரெண்டு பசங்க, ஒரு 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 பையன் இன்னொரு பொண்ணு இருக்காங்க. பையனை பார்த்தா Paraman மாதிரியே இருக்கிறாரு. அது ஒரு பெரிய ஒரு காமெடியாக ஓடுது. அது மட்டும் இல்லாமல் Ilamathi வராங்க. Ilamathi யும் ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கிறாங்க. சூப்பரான ஒரு ரொமான்ஸ் சூப்பர் மூமெண்ட்டாக இருக்குது. அதெல்லாம் போய் நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தோம்னா Paraman ட்ரெஸ் பண்ணிட்டு இப்போ கலாமா வீட்டுக்கு வராரு. என்னம்மா எதுக்குமா வர சொன்னீங்க அப்படின்னா பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கலாமா ரஞ்சிதம் அதே நேரத்தில் Paraman இவங்கெல்லாம் வந்து கிளம்பணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி ட்ரெஸ் பண்ணிட்டு வேஷ்டி ஷர்ட்லாம் மாப்பிள்ளை மாதிரி இது பண்ணிட்டு கரெக்டாக நேராக போய் Ilamathi யை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே Ilamathi வீட்டுக்கு வந்துடுறாரு. Ilamathi கிட்ட கிளம்புன்னு சொல்லும்போது அவங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நீ ஏற்கனவே கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்ட இப்போ திடீர்னு ஒத்துக்க மாட்டியா அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசி கிளம்ப சொல்கிறாரு. க அப்படியே Ilamathi யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கூட பார்த்தா Ilamathi யோட அப்பா அம்மாவும் கிளம்ப சொல்கிறாங்க. இப்போ Ilamathi யோசிக்கிறாங்க. Paraman வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. நடக்கிற இந்த விஷயத்தெல்லாம் அந்தாண்ட இருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா லீலா இருக்காங்கல்ல, அவங்க பார்த்து வயித்தெரிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. இப்போ Paraman சொன்னதை கேட்டு Ilamathi யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக முடிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.